Hi all, இன்றைக்கி வீடியோவில் ஒரு chutney recipe பார்க்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப பிடிச்ச ரொம்ப எம்மியான கடலக்கொட்டை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நாங்கள் கடலக்கொட்டைன்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. ஸோ நிலக்கடலை சட்னி, கடலக்கொட்டை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி செய்யலாம். ஃபர்ஸ்ட்டு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சீரகம் ரெண்டும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி சீரகம் ரெண்டுமே வறுப்பட்டு கலர் மாதிரி வாசனை வந்து சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ரெண்டு பல் இல்லைன்னா மூணு பல் வந்து போட்டால் போதும். ஜாஸ்தி போட்டோம் அப்படின்னா அந்த சட்னியோட டேஸ்ட்டே வந்து மாற்றிடும். பூண்டு போட்டு அதுவுமே வந்து கலர் மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் போடலாம். பட் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் அந்த எக்ஸாக்ட் கடலக்கொட்டை சட்னியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் கிடச்சதுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பத்து சின்ன வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன், ரொம்ப ஜாஸ்தி போடலை. கட் பண்ணி போட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே வந்து காஞ்ச மிளகா ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். நாங்கள் வந்து ரொம்ப காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். வெண்பா குட்டியும் சாப்பிட்றா அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு வரமிளகா தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். அடுத்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் கடலக்கொட்டை எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து இந்த புளி சைஸ் வந்து சேர்க்குறேன். இப்போது நான் வந்து தோசைக்காக சட்னி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் புளியும் காரமும் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதே வந்து நம்ம ரைஸ் கூட சேர்த்து இந்த சட்னி சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக காரமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக புளியும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமெல்லாம் சூப்பராக கலர் மாதிரி வெந்துருச்சு. இப்போ வந்து நான் கடலக்கொட்டையை சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடலக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு மேலே எதுவுமே எக்ஸ்ட்ராவாக சேர்க்க போகிறதில்ல. இந்த மெத்தடில் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்துட்டு இது கூட தேங்காய், தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஆட் பண்ணி செய்வாங்க. அதுவுமே வந்து டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி நீங்கள் கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி செய்யும் போது அந்த ராவான கடலக்கொட்டை சட்னி டேஸ்ட் வந்து நல்லாவே சூப்பராக இருக்கும். சட்னி அரைக்கும் போது மறக்காமல் உப்பு கொஞ்சம் சேர்த்துருங்க. வறுத்தது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு அரைக்கிறீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாகவும் புளி ஜாஸ்தியாகவும் சேர்த்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ வந்து ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது நான் வந்து தோசை அண்ட் பணியாரம் கூட வந்து சைட் டிஷ்ஷாக தான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவராக இருக்கும். இது வந்து தோசை, இட்லி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு மட்டும். ரைஸ் கூட சாப்பிடும்போது நம்ம எக்ஸ்ட்ரா தாளிப்பு வந்து தேவையில்லை, அப்படியே டைரெக்டாகவே வந்து ரைஸோடு வச்சு சாப்பிட்லாம்.
சூப்பராக எம்மியாக வந்து கடலக்கொட்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒன்ஸ் வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போதும் இதே மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடலக்கொட்டை மட்டும் வறுத்து ரெடியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஃபைவ் மினிட்ஸில் இந்த சட்னி வந்து ரெடி. ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Stay tuned.